அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். eduinfo YouTube சேனலிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் போட்டித்தன்மை காரணமாகவும் பரந்து செல்லும் கல்வியறிவு காரணமாகவும் பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு மேலதிகமாக மேலதிக வகுப்புகளிலும் வீட்டிலும் கற்பதில் தேவையுடையவர்களாக காணப்படுகின்றார்கள். பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர்கள் சேர்க்கப்படும் போதே பல்வேறு விடயங்களை கற்று அறிந்தவர்களாகவும் எழுத வாசிக்க தெரிந்தவர்களாகவும் பல மாணவர்கள் காணப்படுகின்றனர். பாடசாலைக்கு செல்லும் முன்னரே மாணவர்கள் இவ்வாறு பல விடயங்களை அறிந்தவர்களாக செல்லும் போது இன்னும் சில மாணவர்கள் எழுத வாசிக்க தெரியாமல் கற்றல் செயற்பாடுகளில் குறைந்த அனுபவத்தோடு பாடசாலைக்கு செல்கின்றனர். இவ்வாறு கற்றலில் குறைந்த அனுபவங்களோடு பாடசாலையில் சேரும் மாணவர்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்டு வந்திருக்கும் மாணவர்களோடு ஈடுகொடுக்க முடியாமல் சிரமப்படுவதோடு இதுவே இந்த மாணவர்களுக்கு கற்றலுக்கான முதலாவது தடையாகவும் அமைந்து விடுகின்றது. எனவே இவ்வாறான சூழ்நிலைகளில் உங்களுடைய பிள்ளைகள் அனைத்தையும் பாடசாலையிலே கற்றுக்கொள்ள முடியும் என நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவ்வாறு முன்னறிவின்றி உங்களுடைய பிள்ளைகள் ஏனைய மாணவர்களோடு போட்டி போட்டு கற்க முடியாத சூழ்நிலை ஒன்று தற்பொழுது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்பதில் ஆர்வம் சிறிது சிறிதாக குறைவடைந்து எதிர்காலத்தில் முழுமையாக கற்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். எனவே இவ்வாறான பிரச்சினைகளை தவிர்த்து ஏனைய மாணவர்களோடு போட்டி போடும் அளவிற்கு உங்களது பிள்ளையை தயார்படுத்துவதற்கான சில தந்திரோபாயங்களையே இந்த வீடியோவில் உங்களுக்காக வழங்குகின்றேன். இங்கு சொல்லப்படும் விடயங்கள் பொதுவாக 3.5 வயது அல்லது 4 வயது தொடக்கம் ஆரம்ப பிரிவு வரையிலான மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களுக்கும் பொருத்தமானதாக அமையும் என எதிர்பார்க்கின்றேன். இதற்காக பெற்றோர்கள் படித்த மேதையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சாதாரண பெற்றோர்களும் இலகுவாக புரிந்து செயற்படக்கூடிய விடயங்களையே இங்கு வழங்குகின்றேன். வீடியோவை முழுமையாக பார்த்து ஒவ்வொரு செயற்பாடுகளையும் புரிந்து கொண்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு வெற்றி அளிக்கும். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னர் இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற கல்வி தகவல்களை பார்வையிடுவதற்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இதுபோன்ற வேறு ஏதும் விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பும் விடயங்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். அதற்கான தரவுகளை எதிர்காலத்தில் பதிவிடுவதற்கு முயற்சி செய்கின்றேன். இந்த வீடியோவில் நாங்கள் 3 விடயங்களை தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். முதலாவதாக மாணவர்களுக்கு வீட்டில் எவ்வாறு கற்பிக்கலாம் என்பது தொடர்பான தகவல். இரண்டாவதாக அந்த கற்பித்தலை நாங்கள் சாதாரண வீட்டு வேலைகளினூடாக எவ்வாறு கற்பிப்பது என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். மூன்றாவது, இந்த கற்பித்த விடயத்தை மேலும் மேம்படுத்துவது எப்படி. அதாவது ஏற்கனவே நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு எழுத பழக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த பிள்ளைகளுக்கு அந்த எழுத்தை எப்படி அழகாக எழுத வைக்கிறது. ஏற்கனவே எழுத தெரிந்த பிள்ளைக்கு இப்போ நாங்கள் அழகாக எழுதுறதுக்கு எப்படி பழக்கலாம்ங்கிற விடயங்கள். அப்போ ஏற்கனவே கற்ற விடயங்களை மேலும் மேம்படுத்துகிற எப்படின்னு சொல்லி இந்த 3 விடயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
முதலாவதாக எழுத்துக்களை எழுத பழக்குதல். எழுத்துக்களை எழுத பழக்குதல் எனும்போது நாங்கள் சாதாரணமாக வீடுகளில் குழந்தைகளுக்கு 3.5 வயது 4 வயது முதல் எழுத்துக்களை பழக்க ஆரம்பமாகுவோம். அதன்போது நாங்கள் முதலாவதாக பிள்ளைகளுக்கு ஆனா ஆவண்ணான்னு சொல்லி இந்த எழுத்துக்களை பிள்ளைகளுக்கு எழுத பழக்குவோம். தமிழில் உள்ள உயிரெழுத்துக்களிலிருந்தே நாங்கள் எழுதுவதற்கு பழக்குவோம். உங்களுக்கு தெரியும், அதிகமான பிள்ளைகள் இந்த ஆனா எழுதுவதற்குத்தான் மிகவும் சிரமப்படுகின்றது. ஆனாவை எழுத பழகினாலும் பிள்ளைகள் நேராக எழுதாது, தலைகீழாக எழுதுகிறது, இடம் வலம் மாறி எழுதுகிறது. இப்படி பிள்ளைகளுக்கு இந்த ஆனா எழுதுவதில் நிறைய சிக்கல்கள் உண்டது. சில பிள்ளைகள் தரம் ஒன்றிற்கு சென்ற பின்னரும் ஆனா எழுத தெரியாமல் இருக்கும். நாங்கள் கூட சிறிய பிள்ளைகளாக இருக்கும்போது இந்த ஆனா எழுதுவதற்கு ஆவணா எழுதுவதற்குத்தான் மிகவும் சிரமப்பட்டிருப்போம். எனவே இந்த எழுத்துக்களை அதிக காலம் நாங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கினாலும் பிள்ளைகள் பழகுவதற்கு மிகவும் சிரமமாக இருப்பதால் பிள்ளைகளுக்கு இதை எழுதுவதில் ஒரு விருப்பம் இல்லாமல் போய்விடும். ஒரு சிரமமான ஒரு காரியத்தை செய்வதற்கு எங்களுக்கு எப்படி கஷ்டமாக இருக்குதோ அதே போல பிள்ளைகளுக்கும் இதில் ஒரு கஷ்டம் வருவதால் பிள்ளைகளுக்கு இந்த படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும், எழுத வராது. நீங்கள் எவ்வளவுதான் தலையில குட்டி அடித்து பிள்ளையை கண்டித்து பழக்கினாலும் பிள்ளைக்கு இந்த படிப்பில் ஒரு வெறுப்பு வருமே தவிர இந்த படிப்பில் ஆர்வமாக படிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படாது. சரி, ஒரு வகையில் நீங்கள் ஒரு ஆனா ஆவண்ணான்னு சொல்லி எழுத்த பழக்கினாலும் அடுத்த எழுத்து அதை விட கஷ்டமானது ஈனா. ஈ என்ன ஓரளவுக்கு பரவாயில்லை. அடுத்த உ, உ, ஓ, ஓ, அதே போன்று ஐ, ஔ, இந்த எழுத்துக்களை பார்த்தால் இவை அனைத்துமே வளைவுக்கோடுகள் அதிகமாக காணப்படுகின்ற பிள்ளைகளால் எழுத சிரமமாக இருக்கின்ற எழுத்துக்களாகவே இருக்கும். எனவே நீங்கள் முதலாவது பிள்ளைகளுக்கு எழுத்துக்களை பழக்கும் போது இந்த எழுத்துக்களை பழக்க வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த எழுத்துக்களை பழக்குவதற்கு உங்களுக்கு அதிக காலம் எடுக்கும் என்பதால் நீங்கள் இந்த எழுத்துக்களை பழக்குங்க. உதாரணமாக பாருங்க, இந்த டானா, இது பிள்ளைகளுக்கு எழுதுறது மிகவும் இலகுவாக இருக்கும். அதே போன்று பானா, மானா, இந்த எழுத்துக்கள் ஒரே நாளில் இந்த அனைத்து எழுத்துக்களையும் பிள்ளைகள் பழகக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அரகு, ராணா, உம்மன்னா, இந்த எழுத்துக்களை குத்து வைத்து நீங்கள் பழக்கலாம். இவ்வாறு இந்த எழுத்துக்களை பழக்கும் போது இந்த எழுத்துக்கள் பிள்ளைகளுக்கு மிகவும் இலகுவாக எழுத இருக்கும். அதுவும் ஒரே நாளில் எழுதக்கூடியதாக இருக்கும். ஒரே நாளில் பிள்ளைகள் எழுத பழகிடும். ஆகவே நாங்கள் 3.5 வயது 4 வயதாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளையாக இருக்கும் அந்த டைம்ல நாங்கள் இப்படி இலகுவான எழுத்துக்களை பழக்கி கொண்டு வரும்போது எதிர்காலத்தில் பிள்ளை கொஞ்சம் 5 வயது 6 வயது ஆகும்போது நாங்கள் இந்த ஆனா ஆவண்ணா ஈனாங்கிற சிரமமான எழுத்துக்களை பழகி கொள்ளலாம். எனவே ஆரம்பத்தில் நீங்கள் ஆனா ஆவண்ணா போன்ற உயிரெழுத்துக்களை பழக்க வேண்டாம். இப்படியான இலகுவான எழுத்துக்களை பழக்குங்கள். இவ்வாறான இலகுவான எழுத்துக்களை பழக்கும் போது பிள்ளைகள் இலகுவாக எழுதி கொள்ளும். அதே போன்று பிள்ளைகளுக்கு நீங்கள் பாராட்டுக்களை தெரிவிக்கும் போது பிள்ளைகளுக்கு இன்னும் எழுத ஆர்வம் வரும். என்று சொன்னால் நான் ஒரு எழுத்தை பழகிட்டேன், எனக்கு எழுத தெரியும்ங்கிற நம்பிக்கை ஒன்று பிள்ளைக்கு வரும். அது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்னும் எழுதுறதுக்கு பிள்ளையை தூண்டும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வயதிலேயே இந்த டானா பானா மானா இந்த எழுத்துக்களை பழக்கின உடனேயே பிள்ளைகளுக்கு சொற்களை கூட நீங்கள் எழுத பழக்கி விடலாம். பாருங்கள், படம், பாடம், பட்டம், மரம், பம்பரம், இந்த சொற்கள் எல்லாமே இந்த எழுத்துக்களை வைத்துக்கொண்டு பிள்ளைக்கு நாங்கள் எழுத பழக்கலாம். ஆனா எழுத தெரியாத பிள்ளைகள் கூட இந்த எழுத்துக்களை இலகுவாக எழுதுவதோடு இந்த சொற்களையும் எழுத பழகிடும். அப்போ ஒரு ஆணா எழுதுவதற்கு முன்னரே பிள்ளைகளை நாங்கள் சொற்கள் எழுதுவதற்கே பழக்கிடலாம். ஆகவே நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் இவ்வாறான இலகுவான எழுத்துக்களையும் இலகுவான சொற்களையும் பிள்ளைகளுக்கு நாங்கள் மிகச் சிறிய வயதிலேயே பழக்கிவிடலாம். அதன் பின்னர் நாங்கள் ஆனா வண்ணா எழுதுறதுக்கு இறுதியாக வரலாம். எனவே நீங்கள் எழுத்துக்களை பழக்கும் போது முதலாவதாக பழக்க வேண்டிய எழுத்துக்கள் இந்த டானா, பானா, மானா, இந்த அரபு, ராணா, உம்மண்ணான்னு சொல்லி இலகுவான நேர்கோடுகளாலான எழுத்துக்களை பழக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக நீங்கள் பிள்ளைகளுக்கு எண்ணிக்கை, அதே போன்று அளவு, நிறங்கள், மரக்கறி வகை, பழ வகை இதனை நீங்கள் வீட்டில் கற்பிக்கும் போது வழமையாக நீங்கள் செய்கிற வேலை என்னன்னு சொன்ன உடனே இவ்வாறான படங்களை காட்டுறது. இதில் சிறிது பெரிது, அதே மாதிரி 1 2 3ன்னு சொல்லி எண்ணிக்கையை பழக்கிறது. அதே மாதிரி நிறங்களுக்காக வேண்டி நீங்கள் நிறங்கள் அடங்கி எப்படி அட்டை ஒன்றை காட்டி அதில் கற்பிக்கிறது. மரக்கறி வகைகள் அடங்கிய பட அட்டை, அதே போன்று பழங்கள் அடங்கிய பட அட்டை, இவ்வாறு பட அட்டைகளில் அனைத்தும் இருக்கும். இதை நீங்கள் காட்டி கற்பிப்பீர்கள். இதுவும் ஒரு கற்பித்தல் முறைதான். இருந்தாலும் இதை விட பிள்ளைகளுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் பிள்ளைகளை இன்ட்ரெஸ்டாக கற்பிக்கக்கூடிய ஒரு முறையை நாங்கள் இதில் பார்க்கலாம். பொதுவாக பிள்ளைகள் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது உங்களோட சேர்ந்து வேலை செய்வதற்கு முயற்சிப்பாங்க. அதே போன்று நீங்கள் ஒரு வேலை செய்யும் போது அதில் இருக்கிற பொருட்களை எடுத்து உங்களுக்கு கரைச்சல் கொடுப்பாங்க. இப்படியான ஒரு செயற்பாடு வீட்டில் இருக்கும். பெரும்பாலும் தாய்மாருக்கு இந்த வேலையை செய்வது மிகவும் இலகுவாக இருக்கும். அப்படி உங்களுக்கு பிள்ளைகள் உங்களோட இருந்து உங்களுக்கு கரைச்சல் கொடுத்திருக்கும் போது நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், உங்களோட வீட்டில் இருக்கிற மரக்கறி பல வகைகளை கொண்டே இந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கற்பித்து கொடுக்க முடியும். முதலாவது இந்த எண்ணிக்கை பிள்ளைக்கு நீங்கள் பழக்கணுமாக இருந்தால் உங்களோட வீட்டில் இருக்கிற அந்த பொருட்களை எடுக்க சொல்லி பிள்ளைகிட்ட, உதாரணமாக மகள் தக்காளி 1 எடுங்க, தக்காளி 2 எடுங்க, வெள்ளைப்பூடு 2 எடுங்க, தேசிக்காய் 1 தாங்க சொல்லி பிள்ளைகிட்ட எடுத்து கேட்கலாம். அப்போ பிள்ளை 1 2 3ன்னு சொல்லி எண்ணிக்கை அந்த இடத்துல பழகும். அதே போன்று பிள்ளைக்கு தேசிக்காய் எது, தக்காளி எது, வெள்ளைப்பூடு எதுன்னு சொல்லி பிள்ளைக்கு காய்கறிகள்ற பேர்களை அவடத்திட்டு அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மரக்கறி பல வகைகள்ற பேரை நாங்கள் விளங்கப்படுத்துறதுக்கு இலகுவான ஒரு முறையாக இருக்கும். அதிலேயே நாங்கள் எண்ணிக்கையும் பழக்கலாம். அதே போன்று நிறங்களையும் பழக்கலாம். மஞ்சள் தக்காளி 2 எடுங்க, பச்சை மிளகாய் 2 எடுத்தாங்க, அதே மாதிரி வெள்ளைப்பூடு, வெள்ளை நிற முட்டை, பச்சை நிற கோவான்னு சொல்லி நாங்கள் பிள்ளைக்கு நிறத்தையும் பழக்கியலும் எண்ணிக்கையும் பழக்கியலும். அதே போன்று காய்கறிகள்ற பல வகையிட பெயர்களை கூட நாங்கள் கற்பிக்கலாம். இதே செயற்பாடை நாங்கள் இன்னும் மேலதிகமாக வெவ்வேறு மொழிகள்லையும் பிள்ளைகளுக்கு செய்து கொள்ளலாம். அதன் மூலம் மொழிகளையும் படிப்பிக்கலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஆங்கிலம் படிப்பிக்க விரும்பினா இதே விஷயங்களை நீங்கள் ஆங்கிலத்தில் பிள்ளைகிட்ட சொல்லி கேட்கறது. இப்போ உதாரணமாக டொமேட்டோ எடுங்க, மகள் டொமேட்டோ 2 எடுங்க, பொட்டேட்டோ ரெண்டு எடுங்க என்று சொல்லி சொல்கிறது, ஆப்பிள் ஒன்று எடுத்தாங்க என்று சொல்லி இந்த வெஜிடபிள்ஸ் அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ஆங்கில சொற்களை கூட நீங்கள் அவடத்துக்கிட்ட பழக்கி கொள்ள இயலும். ஆகவே இந்த எண்ணிக்கை, நிறங்கள், மரக்கறி வகை, பழ வகை இது எல்லாமே நாங்கள் தமிழ்லையும் பிள்ளைக்கு படிப்பிக்க இயலும், அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் படிப்பிக்க இயலும். விரும்பின மொழியில் நாங்கள் இந்த அவ்வளவு விஷயத்தையும் பிள்ளைகளுக்கு எங்களோட கிச்சன்லேயே நாங்கள் படிப்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இது பிள்ளைக்கு இலகுவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அந்த பொருட்கள் பிள்ளை அடிக்கடி காணும்போது அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த வேலைகளை நீங்கள் கொடுக்காம பிள்ளையை சும்மா வச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது பிள்ளை ஏதாவது கரைச்சல் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே உங்களுக்கும் கரைச்சல் இல்லை, பிள்ளைக்கும் ஒரு அறிவை நீங்கள் கொடுத்த மாதிரி போயிடும். அதையும் வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு திறன்களை நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்க. இது உங்களோட பிள்ளைகளுக்கு மொழி ரீதியான, எண்கள் ரீதியான, அதே போன்று நிறங்கள், பொருட்களின் பெயர்கள் தொடர்பான அறிவு அல்லது திறன்களை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். சில வேளை உங்களுக்கு வீடுகளில் எல்லா நிறங்களையும் கற்பிக்க முடியாது இருக்கும். ஏனென்றால் எல்லா நிறங்களிலும் மரக்கறிகள் இருக்காது, காய்கறிகள் இருக்காது. எனவே எல்லா நிறங்களையும் கற்பிக்க இயலாது என்று சொல்லி யோசிக்கலாம். அப்படி ஒன்று இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட வருமானத்துக்கு ஏற்றவாறு பாருங்கள், கடைகளில் இப்படியான பந்துகள் இருக்குது. இப்படியான பந்துகளை வாங்கி கூட நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு கற்பிக்கலாம். நிறப்பந்துகள் இருக்குது. இதில் நீங்கள் இது அவ்வளோயும் நீங்கள் பழக்கலும். மகள் ஒரு பந்து எடுங்க, மகன் 2 பந்து எடுத்துட்டு வாங்க, 3 எடுங்க, 4 எடுங்க என்று சொல்லி பிள்ளையை எடுக்க சொல்கிறது. அல்லது நீங்கள் பந்தை எடுத்து பிள்ளைகிட்ட இது எத்தனைன்னு சொல்லி கேட்கறது. அதே போன்று ரெட் கலர் பால் ஒன்று எடுங்க, ப்ளூ கலர் பால் ஒன்று எடுங்க, எல்லோ ஒன்று எடுங்கன்னு சொல்லி நிறங்களை நீங்கள் பிள்ளைகள்கிட்ட எடுக்க சொல்லியலும். அப்போ இந்த நிறங்கள் எண்ணிக்கைகளை நாங்கள் இந்த பந்துகள் மூலமும் நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க முடியும். இதிலும் நீங்கள் பிள்ளைகளுக்கு தமிழில் மாத்திரம் இல்லாமல் ஆங்கிலத்திலோ அல்லது சிங்களத்திலோ உங்களுக்கு தேவையான மொழிகளில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த எண்ணிக்கை நிறங்களை பிள்ளைகளுக்கு பழக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் வீட்டில் உள்ள காய்கறிகள் பழங்களை வைத்துக்கொண்டு பழக்கலாம், அல்லது இவ்வாறான பொருட்களை வைத்துக்கொண்டு கூட நீங்கள் இந்த கற்பித்தலை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பிள்ளைகளுக்கு நேரம் பார்ப்பதற்கு கற்றுக் கொடுங்கள். உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் பார்க்க தேவைப்படுகின்றதோ அப்போதெல்லாம் பிள்ளைகளுக்கு மகள் இப்போ டைம் என்ன, மகன் இப்போ டைம் என்னன்னு சொல்லி பிள்ளைகள்கிட்ட கேளுங்க. சில வேளைகளில் உங்களுக்கு நேரம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இல்லைன்னு சொன்னாலும் பிள்ளையை செக் பண்ணுறதுக்காக வேண்டி, பிள்ளைக்கு கற்பிக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அடிக்கடி பிள்ளைக்கிட்டே டைமை கேட்கறது. இப்போ டைம் என்ன கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி பிள்ளைகிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்வது. சில வேளை பிள்ளை பிழையாக நேரம் சொன்னால் அதனை திருத்துங்கள், சரியாக சொல்லிக் கொடுங்கள். எவ்வாறு சரியாக நேரம் பார்ப்பது என்பது தொடர்பாக பிள்ளைக்கு அடிக்கடி சொல்லிக் கொடுங்கள். தொடர்ச்சியாக பிள்ளையாக சொன்னாலும் தொடர்ச்சியாக நீங்கள் திருத்துற டைமில் பிள்ளை அதை இலகுவாக அறிந்து கொள்ளும். இதை நாங்கள் வேறையா பிள்ளை பாடசாலையில் கற்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. நாங்கள் வீட்டிலேயே அடிக்கடி பிள்ளைகிட்ட நேரம் கேட்கறதால பிள்ளை அடிக்கடி நேரத்தை பார்த்து எங்கள்கிட்ட சொல்லி சொல்லி முதலில் பிள்ளையாக சொன்னாலும் எதிர்காலத்தில் அது சரியாக சொல்ல பழகிடும். ஆகவே பிள்ளை நேரத்தை அறிந்து கொள்ளும், நேரத்தை பார்த்து மற்றவர்களுக்கு சொல்வதற்கும் தெரிந்து கொள்ளும். எனவே பிள்ளைகளுக்கு இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் நேரம் பார்ப்பதற்கு கற்றுக் கொடுங்கள். அடுத்ததாக 10 வயதிலும் குறைந்த பிள்ளைகள் அதிகமாக அறிந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிகமான கேள்வி கேட்பார்கள். இவ்வாறான கேள்வி கேட்கும்போது நீங்கள் பிள்ளைகளுக்கு விடையளிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அது தெரியாவிட்டால் அதனை பிறகு சொல்கிறேன் என்று சொல்லி அதனை நீங்கள் அறிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். சிலது பிள்ளைகளுக்கு அறிந்து கொள்ள முடியாத வயதாக இருந்தால் அவர்களுக்கு பொருத்தமற்ற கேள்விகளை அவர்கள் கேட்டால் அது உங்களுக்கு இப்போ விளங்காது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு உங்களுக்கு அது விளங்கும், அந்த டைம்ல நான் சொல்றேன்னு சொல்லி பிள்ளையை சமரசம் செய்து கொள்ளுங்க. பிள்ளைகள் கேள்வி கேட்கும் போது அதனை தடுத்து கேள்வி கேட்கும் செயற்பாட்டை நிறுத்தாதீர்கள். ஏன்னு சொன்னால் அவ்வாறு கேள்வி கேட்பதன் மூலம்தான் பிள்ளைகள் தகவல்களை பெற்றுக்கொள்கின்றது. அவ்வாறு கேள்வி கேட்பதன் மூலம் தகவல்களை சேகரிக்கின்றது, அந்த தகவல்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்கின்றது. அந்த விடயங்களை பிள்ளை கற்கும் போது மீண்டும் தேவையான இடங்களில் பயன்படுத்துகின்றது. எனவே கேள்வி கேட்பது மாணவர்கள் தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவும் அதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்காகவும் எதிர்காலத்தில் பயன்படுத்துவதற்காகவும். இந்த கேள்வி கேட்கும் சிந்தனையும் அதற்கான விடையை தேடும் ஆற்றலும் பிள்ளைகளுக்கு கற்றலிலும் கேள்வி கேட்பதற்கும் கற்றலின் போது கேட்கப்படும் கேள்விகளுக்கு விடையளிப்பதற்கும் பிள்ளைகளுக்கு திறன்களை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே பிள்ளைகளுக்கு கேள்வி கேட்க அனுமதி அளியுங்கள். அதற்கான விடைகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக வீட்டு தோட்டம் அல்லது வெளியிடங்களில் பிள்ளைகளை அழைத்து செல்லும் போது இயற்கை தாவரங்களை காட்டி, அதே போன்று இயற்கையில் உள்ள மலர்கள் செடிகளை காட்டி நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க முடியும். நாங்கள் சாதாரணமாக பிள்ளைகளை எங்கேயாவது ட்ரிப் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னாலும் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், உதாரணமாக கார்டனுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொன்னால் பிள்ளைகளை சும்மா கொண்டு போய் நாங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டு வருவோம். அப்படி இல்லாமல் பிள்ளைகளுக்கு அங்குள்ள தாவரங்களை காட்டி அதோட பெயர்களை சொல்லிக் கொடுங்க, அதோட நிறங்களை கேளுங்க, நிறங்களை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அதோட பயன்பாடுகளை சொல்லிக் கொடுங்க. அப்போ பிள்ளைகளுக்கு அந்த இடத்துல தாவரங்களின் பெயர்கள், மலர்களின் பெயர்கள், அவற்றின் நிறங்கள், அவற்றின் பயன்பாடுகள் போன்றவற்றை பிள்ளை அவடத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஆரம்ப பிரிவில் சுற்றாடல் சார் செயற்பாடுகளுக்கென தனியான பாடம் உள்ளது. அதற்கு இந்த தகவல்கள் தான் தேவை. தாவரங்கள், மலர்கள், செடிகள், அவற்றின் நிறங்கள், அவற்றின் பயன்பாடுகள் என்று சூழலில் உள்ள அனைத்து செயற்பாடுகளும் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது பிள்ளைகளின் சுற்றாடல் சார் செயற்பாடுகளை விருத்தி செய்வதோடு பிள்ளைகளுக்கு கற்றலிலும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நீங்கள் மிருகக்காட்சி சாலைகளுக்கு போனாலோ அல்லது உங்களது பிரதேசங்களில் உள்ள விலங்குகள், பறவைகளை காட்டியோ பிள்ளைகளுக்கு அதனுடைய பெயர்களை சொல்லிக் கொடுக்கலாம், அதன் செயற்பாடுகளை சொல்லிக் கொடுக்கலாம், அதனுடைய பெயர்களை நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லிக் கொடுக்கலாம். இவ்வாறு மிருகங்களின் பெயர்களை ஆங்கிலத்திலோ அல்லது சிங்களத்திலோ அல்லது தமிழிலோ சொல்லிக் கொடுக்க முடியும். மிருகங்களை அறிந்து கொள்ள முடியும் பிள்ளைகளுக்கு.
இவ்வாறான செயற்பாடுகளும் சுற்றாடல் சார் திறன்களை விருத்தி செய்வதற்கு பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும். இது எல்லாமே சாதாரணமாக பிள்ளைகளுக்கு வீடுகளில் நிகழும் ஒரு செயற்பாடு தான். ஆனால் நாங்கள் பெயர்களை அதே போன்று அதன் முக்கியத்துவங்களை நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. அதனால் பிள்ளைகளும் அதனை அறிந்திருப்பதில்லை. எனவே இனிவரும் காலங்களில் நீங்கள் இவ்வாறு சாதாரணமாக செய்யும் செயற்பாட்டோடு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் செயற்பாட்டையும் இணைத்து கொண்டால் அது பிள்ளைகளுக்கு கற்றலுக்கு உதவியாக அமையும். இவ்வாறு அன்றாட செயற்பாடுகள் மற்றும் சூழலுடன் தொடர்புபடுத்தி பெற்றோராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்பியுங்கள். அது அவர்களுக்கு ஆர்வத்தை மேற்படுத்தும். அதே போன்று அவர்களது திறன்களை விருத்தியும் செய்யும். இப்போது நாங்கள் கற்றதை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்று சொல்லி பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி வீட்டில் கற்பிக்கலாம்ங்கிற விஷயம் பார்த்துட்டோம். இப்போ அந்த கற்பித்த விஷயத்தை இன்னும் மேம்படுத்துறேன்னு சொன்னால் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இதில் முதலாவதாக நாங்கள் எழுத்துக்கள் எழுதுறது சம்பந்தமாக பார்த்தோம். பிள்ளைகளுக்கு நேர்கோடுகளால் அமைந்த எழுத்துக்களை எழுதுவது இலகுவாக இருக்கும் என்று சொல்லி பார்த்தோம். அதனால் பிள்ளைகளுக்கு முதலில் எழுத பழக்கும் போது எழுத்திலேயே ஆரம்பிக்காமல் நீங்கள் நேர்கோடுகளை வரையச் சொல்லி அதன் மூலம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க ஆரம்பியுங்கள். உதாரணமாக கிடைக்கோடு, அதே போன்று நிலைக்குத்துக்கோடு, சரிந்த கோடுகள், இவ்வாறு பிள்ளைகளுக்கு கோடுகளை எழுத கற்பியுங்கள். அடுத்ததாக பிள்ளைகளுக்கு வடிவங்களை எழுத கற்றுக் கொடுங்கள். வட்டம், சதுரம், முக்கோணி என பிள்ளைகளுக்கு வடிவங்களை நாங்கள் எழுத கற்பிக்கலாம். இதன் மூலம் பிள்ளைகளுக்கு நேர்கோடுகள், வளைந்த கோடுகள் மூலம் உருவங்களை வரைய இலகுவாக இருக்கும். அது பிள்ளைகளுக்கு வளைந்த நேர்கோடுகள் கொண்ட எழுத்துக்களை எழுதுவதற்கும் வசதியாக இருக்கும். இந்த வட்டம், சதுரம், முக்கோணிகள், அதே போன்று இந்த கோடுகளை பிள்ளைகளுக்கு பெரிதாக எழுத பழக்குங்கள். அதே போன்று சிறிதாக எழுத்துக்கள் சைஸ்லேயே எழுத பழக்குங்கள். இவ்வாறு பெரிது சிறிதாக பிள்ளைகளுக்கு அளவுகளை வேறுபடுத்தி எழுத பழக்குங்கள். இது பிள்ளைகள் எழுத்த மிகவும் அழகாக்குவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக பிள்ளைகளுக்கு அடிப்படை செயற்பாடுகளுக்கு அனுமதி அளியுங்கள். அதாவது பிள்ளைகள் பேனையால் எழுதுவதற்கு விரும்புவார்கள். அதே போன்று பென்சில்களால் எழுதுவது, நிறப்பேனைகளால் எழுதுவது என பிள்ளைகளுக்கு வித்தியாசமான பொருட்களால் எழுத ஆசைப்படுவார்கள். ஒரே நிற பேனையால் எழுதுவதற்கு பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். எனவே நிறங்களை மாற்றி மாற்றி எழுதுவதற்கும் அதே போன்று அந்த பேனையை அல்லது பென்சிலை மாற்றி மாற்றி எழுதுவதற்கும் பிள்ளைகள் அதிகம் விரும்புவார்கள். அதே போன்று எழுதும் இடங்களிலும் வித்தியாசத்தை விரும்புவார்கள். கொப்பியில் எழுதுவதற்கு, சுவரில் எழுதுவதற்கு, மணலில் எழுதுவதற்கு என பல்வேறு மேற்பரப்புகளில் வெவ்வேறு பொருட்களால் எழுதுவதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரே கலரால் எழுதுறது பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும். கொஞ்ச நேரம் எழுதின உடனே அதை அழுத்திடும், வேறொரு கலரில் எழுதணும். அப்படி பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதற்கு நாங்கள் என்ன செய்யணும்னா பல்வேறு மேற்பரப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அதே போன்று பல வர்ணங்களை, பேனைகள், பென்சில்களை நாங்கள் வாங்கி கொடுக்கிறது. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு எழுதுறதுக்கான ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதே போன்று பிள்ளைகள் சாதாரணமாக கிறுக்கித்தான் முதல்ல எழுத பழக்கம். அந்த கிறுக்கல்களுக்கு நீங்கள் அனுமதி அளியுங்க. நீங்கள் விரும்புகிற மாதிரி எழுதணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படாதீங்க. முதல்ல பிள்ளைக்கு அந்த பேனையை பிடித்து கொப்பியில் எழுதுறதுக்கான ஒரு பழக்கம் வர வேண்டும். அதற்கு பிள்ளை விரும்புகிற மாதிரி தான் விரும்புகிற மாதிரி அது கீறி விளையாட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பேனையை பிடித்து எழுதுவதற்கு பிள்ளைகளுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். நாங்கள் ஏதாவது ஒன்றை பழகுவதாக இருந்தால் முதலிலே நாங்கள் அதை பழகிக்கொள்ள மாட்டோம்.
உதாரணமாக துவிச்சக்கர வண்டி ஓட்டுவதாக இருந்தால் நாங்கள் பல தடவை விழுந்து எழும்பித்தான் பிறகு நாங்கள் அதை ஓட்டுவதற்கு பழகுவோம். அதே போன்று பிள்ளைகளும் நேராக எழுத வேண்டிய அவசியம் இல்லை, முடக்காக கிறுக்காக எழுதித்தான் பிள்ளைகள் சரியாக எழுத பழகும். எனவே பிள்ளைகளின் கைகளுக்கு நாங்கள் வேலையை கொடுத்து அந்த கைகளை பழக்க வேண்டும். பொருட்களை பிடிப்பதற்கு, அதே போன்று அந்த பொருட்களை பயன்படுத்துவதற்கு, பேனையை பிடிப்பதற்கு, பேனையை எழுதி பழகுவதற்குன்னு சொல்லி பிள்ளைக்கு நேரம் காலம் தேவைப்படும். எனவே பிள்ளைகளுக்கு நாங்கள் 3.5-4 வயதிலேயே பிள்ளைகளுக்கு கொப்பியை வாங்கி கொடுக்கணும், பென்சிலை கொடுக்கணும், பேனையை கொடுக்கணும். விரும்பினதால் பிள்ளை எழுதி பழக வைக்கணும். சில கொப்பிகளையும் பேனைகளையும் வீணடித்துத்தான் ஆகணும். அது உங்களோட பிள்ளையிட கல்விக்கான முதலீடாக கருதி நீங்கள் பிள்ளைகளுக்கு சில கொப்பிகளையும் பேனைகளையும் நிறப்பேனைகளையும் நீங்கள் வாங்கி கொடுங்கள். அது பிள்ளைகள் வேஸ்ட் ஆக்குறதாக இருக்கும், இருந்தாலும் அது பிள்ளைகளின் எதிர்கால கல்விக்கு ஒரு முதலீடாக கருதி கொள்ளுங்கள். இதே போன்று நீங்கள் பிள்ளைகளுக்கு ஓவியம் வரைதல், அதே போன்று விளையாடுதல், களிமண்ணினால் சில பொருட்களை செய்கிறது, கிளே பயன்படுத்தி பிள்ளைகள் பொருட்கள் செய்கிறது, அதே போன்று பேப்பர்களை சுருட்டி மடக்கி கப்பல் செய்கிறது, விமானம் செய்கிறது, இப்படியான செயற்பாடுகளையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளுக்கும் செய்கிறதுக்கு சந்தர்ப்பங்களை வழங்குங்க. இவ்வாறான செயற்பாடுகள் அனைத்தும் மாணவர்களை அதிகமாக சிந்திக்க தூண்டும். அது மாணவர்களின் சிந்தனையை தூண்டி அறிவாற்றலை அதிகரிக்கும். அதன் மூலம் மாணவர்கள் கற்றலில் உயர்மட்டத்திலான தேர்ச்சிகளை அடைவார்கள். எனவே இவ்வாறான அடிப்படை செயற்பாடுகளுக்கு நீங்கள் வீட்டில் அனுமதி அளியுங்கள். அடுத்ததாக பிள்ளைகள் வீடுகளில் பாத்திரமேற்றி நடிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அதாவது பிள்ளைகள் டாக்டர் போல் நடிப்பது, பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட் எடுப்பது போன்று வீட்டிலையும் பிள்ளைகள் விளையாடுவது, ஒரு டீச்சராக நடிப்பது, தான் கற்பிப்பது போன்று பிரம்பையும் கையில் வச்சுக்கொண்டு கற்பிப்பது போன்று அவர்கள் நடித்து கொள்வது, இதற்கெல்லாம் பிள்ளைகளுக்கு அனுமதி அளியுங்கள். ஏனென்றால் இந்த செயற்பாடெல்லாம் பிள்ளைகளை சிந்தனையும் அந்த பிள்ளைகள கற்பனை திறன்களையும் அதிகரிக்கின்றது. பிள்ளைகள் தான் டாக்டர் போன்று, அதே போன்று கண்டக்டர் போன்று, டீச்சரை போன்று பிள்ளைகள் நடிப்பதற்கு முயற்சிக்கும் போது அவர்களது செயற்பாடுகள், அவர்களது நடத்தைகள் எவ்வாறு இருக்கின்றது என்று அவர்களை பற்றியும் அவர்களது தொழில்கள் வேலைகள் தொடர்பாகவும் பிள்ளைகள் சிந்திக்கின்றது, கற்பனை செய்கின்றது. எனவே இது பிள்ளையின் சிந்தனையும் கற்பனை திறன்களையும் அதிகரிக்கும். இந்த சிந்தனையும் கற்பனை திறனும் பிள்ளைக்கு கல்வியில பயன்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். எல்லா பிள்ளைகளும் தனது தாயும் தந்தையும் வீட்டில் செய்யும் வேலைகளை தானும் செய்ய வேண்டும் எனும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போன்று வீட்டில் பிள்ளை தாயை போன்று சாரி கட்டும், தாயை போன்று மரக்கறிகள் வெட்டுவதற்கு முயற்சி செய்யும். இவ்வாறான செயற்பாடுகள் பிள்ளை செய்யும் போது பிள்ளைகளை தடுக்காதீர்கள். இது எல்லாமே பிள்ளைகளிடம் பல்வேறு திறன்களை வளர்க்கக்கூடிய செயற்பாடுகளாக காணப்படுகின்றது. இதனை நீங்க தடுத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு திறன்கள் விருத்தியடையாமல் போவது மட்டுமில்லாமல் பிள்ளைகளுக்கு வேறு ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் சில வேளைகளில் ஏற்படும். உதாரணமாக தாய் மரக்கறி வெட்டி கொண்டிருக்கும் போது அதேபோல் பிள்ளையும் மரக்கறியை வெட்டுவதற்கு கத்தியை கேட்கும். நீங்க சில வேளை கத்தி கையை வெட்டிடும்னு சொல்லி பிள்ளைக்கு கத்தியை கொடுக்க மறுத்தால் பிள்ளைகள் வெளிச்சூழலில் கிடைக்கும் தகடுகள் அதே போன்று பிளேட் போன்றவற்றை பயன்படுத்தி இலைகுலைகளை வெட்டுவதற்கு பிள்ளைகள் முயற்சி செய்யும். அந்த டைம்ல பிளேட்டால கையை வெட்டி கொள்ளும். இப்ப பாருங்க, பிள்ளைகள் பாதுகாப்பாக வெட்டக்கூடிய கைப்பிடி உள்ள ஒரு கத்தியைத்தான் உங்கள்கிட்ட கேட்டுச்சு. அதை நீங்க கொடுக்க மறுத்ததால பிள்ளை பாதுகாப்பற்ற ஒரு பிளேட்டால கையை வெட்டி கொள்ள நேர்ந்தது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பிள்ளைகளுக்கு கத்தியையும் மரக்கறி கழிவுகள் அல்லது இலைகுலைகளையும் வழங்கி நீங்களே பாதுகாப்பாக பிள்ளைகளுக்கு வெட்டும் முறையை கற்பித்து கொடுங்க. அது பிள்ளைக்கு திறன்களை விருத்தி செய்வதற்கு உதவியாக இருக்கும். இப்பொழுது பிள்ளைகளுக்கென தயாரிக்கப்பட்ட பேப்பர் கிராஃப்ட் வேலைகளுக்கான கருவிகள், பொருட்கள் கடைகளிலும் கிடைக்கின்றது. போதிய அளவு வருமானமற்றவர்கள் வீட்டு கழிவுப் பொருட்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு இவ்வாறு கற்பித்தலை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். தற்பொழுது பாடசாலைகளில் கூட கத்திரியால் ஒரு பொருளை எவ்வாறு வெட்டுவது, கத்தியால் ஒரு பொருளை எவ்வாறு வெட்டுவது என்பது தொடர்பான தேர்ச்சிகள் கட்டாயம் பிள்ளையிடம் வளர வேண்டும் என்பதற்காக பாடசாலைகளில் கத்திரியால் வெட்டுவதற்கான செயற்பாடுகள் வழங்கப்படுகின்றது. அதே போன்று குடிசை அமைத்தல், குடிசைக்குள் விளையாடுதல், கடை வைத்து விளையாடுதல் என்பது தொடர்பான தேர்ச்சிகள் வழங்கப்படுகின்றது. அந்த டைம்ல தான் பிள்ளைகளுக்கு அந்த தேர்ச்சியை அடைவதற்கான ஆர்வம் இருக்கும். தற்பொழுது தரம் 1, 2 பாடசாலைகளில் கலைத்திட்டத்தில் இந்த செயற்பாடுகளை வழங்க வேண்டும் என உள்வாங்கப்பட்டுள்ளது. உங்களது பிள்ளைகளுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை செய்யும் போது பிள்ளைகள் பாடசாலைகளில் அதிக திறனை காட்டி ஏனைய மாணவர்களை விட கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கும் இது வாய்ப்பாக இருக்கும். இவ்வாறு பிள்ளைகளுக்கு அன்றாட செயற்பாடுகள் ஊடாக மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு வெற்றி அளிக்கும். இதுபோன்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பும் விடயங்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். அதற்கான தகவல்களை அடுத்த பதிவில் பதிவிடுவதற்கு முயற்சி செய்கின்றேன். எமது eduinfo YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் தொடர்ந்து எமது வீடியோக்களை பார்வையிடுங்கள். நன்றி.